எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த முடக்கத்தான் கீரையை சூப் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காய்கறிகளில் கீரை வகைகள் வந்து ரொம்பவே சீப்பானது, பட் அதிக சத்துக்கள் கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு கீரை வகைகள்லையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்கும். கீரை வந்து ஏழை எளியவர் முதல் அனைவருமே வாங்கி பயன்பெறத்தக்க விலையில தான் சீப்பாக கிடைக்கிது. ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். இப்போ வல்லாரை கீரை அப்படின்னு பார்த்தா அது ஞாபக சக்திக்கு, முருங்கைக்கீரை அப்படின்னு பார்த்தா அது வந்து நிறையா வந்து இரும்பு சத்து இருக்குது. பசலைக்கீரை அப்படின்னு பார்த்தா ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து அது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு கீரைகள்லையும் ஒரு பலன் இருக்குது. அதுபோல் இந்த முடக்கத்தான் கீரை, இந்த முடக்கத்தான் கீரை வந்து இந்த ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற மூட்டு சம்பந்தமான வியாதிகளுக்கு ரொம்பவே நல்ல ஒரு உணவே மருந்தாக செயல்படுது. இந்த முடக்கத்தான் கீரை எப்படி இருக்குது அப்படின்னு எனக்குமே ரொம்ப நாள் தெரியாது. நான் இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது ஏறு கொடி மாதிரி படர்ந்து இருந்தது, நான் பிடுங்கிட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இதுதான் முடக்கத்தான் கீரை. இதில் வந்து இந்த மாதிரி இந்த அப்படி வந்து ஒரு காய இது மாதிரி மூக்குத்தி இது மாதிரி இருக்குது. இது அப்படி அமுக்கணும்னா ஒரு சவுண்டு கேட்குது. இந்த இப்படி இப்படி அமுக்கணும்னா ஒரு சத்தம் கேட்குது. இந்த லீஃபெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் முடக்கத்தான் கீரை. இது வந்து கொடி மாதிரி படர்ந்துருக்கு. இப்போ இதுலேருந்து நான் பிடுங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம கிள்ளி கிள்ளி இந்த லீஃபை எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ சூப்பு பண்ண போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கீரையை வந்து இந்த மாதிரி தான் கிள்ளி எடுத்துக்கணும். இந்த கொடியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த லீஃபை மட்டும் இப்படி கிள்ளி கிள்ளி எடுத்துக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா கீரையும் அரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா கீரையும் இந்த மாதிரி கிள்ளியாச்சு. இதில் வந்து இந்த காம்பு வராமல் கிள்ளிக்கணும். ஏன்னா அந்த காம்பு வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். நல்ல வெறும் இலையை மாத்திரம் கிள்ளி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கிள்ளிட்டு இதை நல்லா ரெண்டு மூணு தரக்கா அலசிக்கணும் தண்ணியில். ஏன்னா வந்து நல்லா வந்து கொடியில் இதுவாக இருக்கிறதுனால நம்ம நல்லா ஒரு மூணு நாலு தரம் டேப் வாட்டரில் நல்லா அலசிக்கணும். அலசிட்டு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கலாம். பாசி பருப்பை வந்து வேக போட்ட தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் இந்த கீரை, இந்த வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சின்ன ஜீரகம், ரெண்டு பெப்பரு எல்லாமே போட்டு நல்லா இப்போ நம்ம வந்து பாயில் பண்ணிவிட்டு அந்த சாறை இருக்க போகிறோம். இதுதான் முடக்கத்தான் கீரை சூப்பு.
இப்போ அந்த கீரை வந்து நல்லா வந்து கிள்ளின கீரையை வந்து நல்லா மூணு தரக்கா வந்து அலசியிருக்கேன். த்ரீ டைம்ஸ் நல்லா நல்ல தண்ணியில் போட்டு அலசிட்டு அதை நல்லா அப்படி புழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி வந்து இப்போ ஒரு கைப்பிடி கீரை தான் எடுத்திருக்கேன். இந்த கீரை வந்து ரொம்ப கசக்கும். அதனால வந்து நம்ம வந்து நிறைய போட வேண்டாம், கொஞ்சம் கீரை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் பிடுங்கிட்டு வந்தால். இந்த மாதிரி நான் வந்து ஒரு கைப்பிடி கீரை போட்டிருக்கேன். இப்போ இதை இந்த குக்கருக்குள்ளே வச்சுருக்கேன்.
இப்போ இதில் வந்து நல்லா ஒரு பெரிய தக்காளி பழம், ஒரு பெரிய தக்காளி பழம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி, இது வந்து நல்ல மருத்துவ குணம், அதனால வந்து ஒரு கைப்பிடியே நச்சுட்டு போட்டிருக்கேன். ரெண்டு கார்லிக் பல்லு நச்சுட்டு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு. இப்போ இதில் வந்து நல்லா வந்து ஒரு கொஞ்சம் பிஞ்ச் வந்து டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் வந்து நல்ல இயற்கையான கிருமி நாசினி, அதனால எல்லா சூப்புலையுமே வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு வெந்த தண்ணீர் மட்டும் ஒரு டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணீரை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பருப்பு வெந்த தண்ணீர். இப்போ இதோட இன்னும் ஒரு டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளவு டம்ளர் சூப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதை வந்து பாயில் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்து தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி இருக்கு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். காய் வடிகட்டியில் இப்போ நல்லா வடிகட்டி இந்த சாரெல்லாம் நல்லா வந்து இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ நம்மளோட முடக்கத்தான் கீரை சூப்பு வந்து ரெடி. இப்போ இதில் கொஞ்சோண்டு மில்க் ஆட் பண்ணிக்குவோம். இந்த கீரை சூப்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு.
அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் வந்து நமக்கு எல்லாமே டேப்லெட்ஸ், மெடிசன் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நாட்டு வைத்திய முறைகளில் வந்து உடம்புல வாதம், பித்தம், கபம் மூன்றும் சமநிலையில் இருந்தால் நோய்கள் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூன்றில் வாதம் அதிகமாகும் பொழுது தான் இந்த மூட்டு வலி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அந்த வாதத்தை குறைக்கிறதுக்கு தான் பழங்காலத்திலிருந்தே tamil வைத்திய முறைகளில் இந்த முடக்கத்தான் கீரை பயன்பட்டு வந்திருக்கு. இதை சாப்பிட்டு பார்த்தா நிச்சயமாகவே வாதம் வந்து குறையும். அந்த வாதம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால் இந்த மூன்றும் சமநிலையில் இருந்தால் எந்த நோயும் வராது அப்படின்னு தான் நாட்டு வைத்தியங்களில் சொல்கிறாங்க. வாதத்தை குறைக்கக்கூடிய தன்மை இந்த முடக்கத்தான் கீரைக்கு நிறையவே இருக்குது.
இப்போ முடக்கத்தான் கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சோப்பு சூப்பு வந்து நம்ம ரொம்ப எளிமையாக இப்போ பண்ணிட்டோம். கீரையோட பருப்பு வெந்த தண்ணி, ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், சீரகம், ரெண்டு மிளகு, ஒரு பூண்டு பல், கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட்டை ஆட் பண்ணி நம்ம குக்கரில் பாயில் பண்ணி பண்ணிட்டோம். இது வந்து மூட்டு நோய்களுக்கு ரொம்பவே ஒரு அருமருந்து. இப்போ நமக்கு வந்து ஜாயிண்டில் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா நம்ம வந்து அலோபதியில் போனோம்னா அவங்க நிறைய மாத்திரை கொடுப்பாங்க. அது தற்காலிக நிவாரணமாக தான் இருக்குது. அந்த மூட்டு வலி எதனால் ஏற்படுது அப்படின்னா நம்ம மூட்டுகளில் தேங்கி இருக்கிற யூரிக் ஆசிட், பாஸ்பரஸ் மற்றும் சுண்ணாம்பு, அதனால தான் நமக்கு வலி ஏற்படுது. இந்த முடக்கத்தான் அப்படின்னாவே முடக்கு ப்ளஸ் அறுத்தான், அதாவது அந்த முடக்கு அதை வந்து அறுத்தான் அப்படின்னு எப்படி பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த முடக்கர் முடக்கத்தான் கீரையை வந்து ஒரு வாரத்தில் நம்ம மூணு நாளைக்கு சாப்பிட்டு வரேன். அந்த ஜாயின்ட் பெயின் எல்லாமே இயற்கையாகவே நல்லா ரிலீஃப் ஆகும். இதை நம்ம வேறு ஃபார்ம்லையும் முடக்கத்தான் கீரையை யூஸ் பண்ணலாம். தோசை மாவில் கலந்து நம்ம தோசையாக சுட்டும் சாப்பிடலாம். முடக்கத்தான் கீரையை பவுடர் பண்ணி நம்ம வந்து போட்டும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சூப்பு வச்சும் சாப்பிட்லாம். லேசான கசப்பு தன்மையாக தான் இருக்கும். பட் நம்ம பருப்பு தண்ணி, தக்காளி எல்லாம் சேர்க்கறதுனால அது கசப்பு மாதிரி இந்த சூப் ஃபார்மில் எல்லாருமே எடுத்துக்க முடியும். நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து மூட்டு வலிக்கு நல்ல நிரந்தர தீர்வு. இதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம்னாலே தெரியும். ரொம்ப கீரை அப்படிங்கிறதே வந்து ரொம்ப மலச்சிக்கல் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியது. ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை இது வந்து unave marundu அப்படிங்கிற மாதிரி இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வாய்ந்த கீரை. இது கிடைக்கிற சமயத்தில் வாங்கி பயன்படுத்துங்க. கீரைக்காரங்கள்ட்ட சொன்னாலும் கொண்டு வருவாங்க. எனக்கு வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைச்சிது. இந்த சூப்பு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.